narendramodi பெருமிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் இண்டி கூட்டணி எதிர்க்கட்சி வரிசையில் தான் இருக்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கணிப்பு. வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்தி எட்டாக உயர்வு. ஆறாவது நாளாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரம். பிரதமர் மோடி வலியுறுத்திய கிழக்கத்திய நாடுகள் கொள்கையில் புதிய முன்னேற்றம். அஸ்ஸாம் விழாவில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. மத்திய பிரதேசத்தில் சுவர் இடிந்து விபத்து, ஒன்பது குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பேட்மிண்டன் அரையிறுதி ஆட்டத்தில் டென்மார்க் வீரரை எதிர்கொள்கிறார் இந்தியாவின் லக்ஷயா சென். கொழும்புவில் நடைபெறும் இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. இந்திய அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற இலங்கை அணி பேட்டிங். விரிவான செய்திகள். பிஜி, நியூசிலாந்து மற்றும் தைமூர் ஆகிய மூன்று நாடுகளில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் ஆறு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். தமது பயணத்தின் முதற்கட்டமாக பிஜி செல்லும் குடியரசுத் தலைவர் அந்நாட்டின் தலைநகர் சுவாவில் அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். பிஜி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிஜி வாழ் இந்தியர்களுடன் கலந்துரையாடுகிறார். பிஜி பயணத்தை முடித்துக் கொண்டு எட்டாம் தேதி நியூசிலாந்து செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கு ஆக்லாந்தில் நடைபெறும் வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். நியூசிலாந்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரண்டு நாள் தங்கியிருப்பார். தமது பயணத்தின் இறுதிக்கட்டமாக தைமூர் செல்லும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டின் தலைநகரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிறார். தென்கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் கொள்கை மற்றும் நிலைப்பாடு குறித்து இந்த பயணத்தின் போது விவாதிக்கப்படும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உலகளாவிய உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கான தீர்வுகளை இந்தியா வழங்கி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் வேளாண் பொருளாதார நிபுணர்களின் முப்பத்தி இரண்டாவது சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், இந்திய பொருளாதார கொள்கைகளின் மையமாக திகழ்வது வேளாண்மை துறைதான் என்றார். உணவுப் பொருள் உற்பத்தியில் மிகை நாடாக இந்தியா மாறியுள்ளதாக கூறிய பிரதமர், உலகின் நண்பனாக உலக நலனுக்காக இந்தியா உறுதி பூண்டுள்ளது என்றார். சிறுதானிய உற்பத்தியில் உணவு விநியோக நாடான இந்தியா உலக அளவில் முன்னணி வகிப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
आई सी ए ई की कॉन्फ्रेंस यहां हुई थी तो भारत को उस समय नई नई आजादी मिली थी। वो भारत की फूड सिक्योरिटी को लेकर, भारत की एग्रीकल्चर को लेकर एक चैलेंजिंग टाइम था। आज भारत एक फूड सरप्लस देश है। आज भारत दूध, दाल और मसालों का सबसे बड़ा प्रोड्यूसर है। Bharat food grain, fruits, vegetable, cotton, sugar, tea, framed fish, इनका दूसरा सबसे बड़ा प्रोड्यूसर है। एक वो समय था जब भारत की फूड सिक्योरिटी दुनिया की चिंता का विषय था। एक आज का समय है जब Bharat global food security, global nutrition security, इसके सॉल्यूशन देने में जुटा है। इसलिए फूड सिस्टम ट्रांसफॉर्मेशन जैसे विषय को डिस्कस करने के लिए भारत के अनुभव बहुमूल्य है। इसका बहुत बड़ा लाभ विशेषकर ग्लोबल साउथ को मिलना तय है।
குறிப்பாக பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பத்து கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் மத்திய அரசின் உதவித்தொகை நேரடி பண பரிமாற்றம் மூலம் சில வினாடிகளில் செலுத்தப்படுவதையும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார். சிறு விவசாயிகள் இந்திய உணவு பாதுகாப்பின் மிகப்பெரிய பலம் என்று பிரதமர் கூறினார். இந்தியாவில் மூன்று கோடி பெண் விவசாயிகள் உட்பட பன்னிரண்டு கோடி விவசாயிகள் இருப்பதாகவும் மூன்று கோடி மீனவர்கள் வசிப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். டிஜிட்டல் பயிர் ஆய்வு மேற்கொள்வதற்கு ஏதுவாக டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், வேளாண் துறையில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருவதையும் சுட்டிக்காட்டினார். இந்தியாவில் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த மாநாட்டில் எழுபத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலும் இண்டி கூட்டணி எதிர்க்கட்சிகள் வரிசையில்தான் அமர வேண்டியது இருக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கணிப்பு கூறியுள்ளார். சண்டிகரில் இன்று புதிய நீர் விநியோக திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மக்கள் ஆதரவுடன் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலிலும் மோடி தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று கூறிய அவர், இண்டி கூட்டணி இப்போது போல அப்போதும் எதிர்க்கட்சியாகத்தான் இருக்க முடியும் என்றார். இண்டி கூட்டணி இப்போது எதிர்க்கட்சியாக கூட செயல்படாமல் தேவையில்லாமல் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறது என்று குற்றம் சாட்டிய அமைச்சர், எதிர்க்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பதை முதலில் இண்டி கூட்டணி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். மத்திய அரசுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை கூறுவதில்தான் அவர்களின் கவனம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். கேரளாவில் கனமழை மற்றும் மோசமான நிலச்சரிவு சம்பவத்தை அடுத்து பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காப்பீட்டுத் தொகையை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு எல் ஐ சி உள்ளிட்ட பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தியுள்ளார். காப்பீடு தொடர்பான கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண்பதன் மூலம் இயன்றவரை மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி வயநாடு, பாலக்காடு, கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் திருச்சூர் மாவட்டங்களில் காப்பீடு கோரி யாரை அணுகுவது என்பது குறித்த விவரங்கள் உள்ளூர் பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள், காப்பீட்டு நிறுவனங்களின் இணையதளங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. L I C, New India Assurance, Oriental Insurance மற்றும் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் விரைவாக மேற்கொள்ள உள்ளன. பிரதமரின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பாலிசிதாரர்களுக்கு விரைவாக காப்பீட்டுத் தொகையை வழங்க எல் ஐ சி நிறுவனத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்காக காப்பீட்டுக்கு தேவையான ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு பொதுமக்களுக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள வயநாட்டில் இன்று ஆறாவது நாளாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. உலகை உலுக்கிய வயநாடு சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் உள்ளூர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ராணுவ வீரர்கள், மீட்புக் குழுவினர் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இறுதிக்கட்ட பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஹிமாச்சல பிரதேசத்தில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி நாற்பத்தி நான்கு பேர் காணாமல் போய் உள்ளனர். அவர்களை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. சிம்லா, மண்டி, குலு மாவட்டங்களில் தொடர் கனமழையால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதில் ராம்பூர் பகுதியில் மட்டும் முப்பத்தி ஆறு பேர் மாயமாகி உள்ளனர். பிற இடங்களில் மேலும் எட்டு பேர் காணாமல் போய் உள்ளனர். தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படை குழுவை சேர்ந்தவர்கள் பிரத்யேக கருவிகள் உதவியுடன் காணாமல் போனவர்களை தேடி வருகின்றனர். இதற்கிடையே சிம்லா மாவட்ட துணை ஆணையர் அனுபம் காஷ்யப் வெள்ள நிலைமை குறித்து ஆய்வு செய்தார். காணாமல் போனவர்கள் கடைசியாக இருந்த இடத்தில் கூடுதல் மீட்பு படைகளை அனுப்பி தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்த அவர் உத்தரவிட்டுள்ளார். உத்தரகாண்டில் மேக வெடிப்பு காரணமாக பதினைந்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பலியாகியுள்ளனர். கேதார்நாத் யாத்திரை செல்லும் சன்பிரயாக், ருத்ரபிரயாக் ஆகிய பகுதிகளில் திடீர் மேகவெடிப்பு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு உருவானது. இதனால் பொதுமக்களும் கேதார்நாத் செல்லும் பக்தர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாநில பேரிடர் மீட்புக் குழு மற்றும் இந்திய விமானப்படை வீரர்கள் நிகழ்விடங்களில் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் ஆயிரத்து ஐநூறு பக்தர்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை சுமார் ஒன்பதாயிரம் பக்தர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி வலியுறுத்திய கிழக்கத்திய நாடுகள் கொள்கையில் புதிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அசாமில் டாடா நிறுவனம் சார்பில் இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாகும் செமி கண்டக்டர் தொழிற்சாலையின் அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் இத்தொழிற்சாலை உருவாக உள்ளதாகவும் இருபத்தி எட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
सत्ताईस हजार करोड़ रुपए का इन्वेस्टमेंट आएगा और इससे करीब पंद्रह हजार डायरेक्ट जॉब्स और ग्यारह से तेरह हजार इनडायरेक्ट जॉब्स क्रिएट होंगे। और सेमीकंडक्टर एक फाउंडेशनल इंडस्ट्री है, इसमें केवल उसी यूनिट के जॉब्स को काउंट करना उचित नहीं होता है, क्योंकि जैसे ही सेमीकंडक्टर यूनिट आता है उसके साथ ही साथ बहुत सारी डाउनस्ट्रीम इंडस्ट्रीज भी उसके साथ ही साथ आने लगती है। तो इसलिए इसका प्रभाव काफी दूरगामी होगा, बहुत ही एक फार रीचिंग इसका बेनिफिट मिलेगा।
நாடு முழுவதும் உள்ள நூற்றி பதிமூன்று கல்வி நிறுவனங்களில் செமி கண்டக்டர் சிப் வடிவமைப்பில் எண்பத்தி ஐந்தாயிரம் தொழில்களுக்கு தயாராக உள்ள பணியாளர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாகவும் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்பது நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். விழாவில் டாடா சன்ஸ் லிமிடெட் தலைவர் சந்திரசேகரன் மற்றும் அமைச்சர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர்.
விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் தீயணைப்பு துறையினர் மற்றும் ரயில்வே மீட்புக் குழுவினர் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. சத்தீஸ்கர் மாநிலம் கோர்பாவிலிருந்து ஆந்திராவின் விசாகப்பட்டினத்திற்கு கோர்பா விசாகப்பட்டினம் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் இன்று காலை விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் பதினோராவது பிளாட்பாரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்போது ரயிலின் மூன்று ஏசி பெட்டிகளில் திடீரென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் இருந்த பயணிகள் அச்சத்தில் ஓடினர். இதனை அடுத்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விசாகப்பட்டினம் ரயில் நிலையம் வந்தடைந்த தீயணைப்பு வீரர்கள் ஏசி பெட்டிகளில் மளமளவென எரிந்த தீயை போராடி அணைத்தனர். இந்த ரயிலில் தீ விபத்து ஏற்பட்ட போது பயணிகள் யாரும் இல்லாததால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தீ மேலும் பரவாமல் தடுத்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மத்திய பிரதேச மாநிலத்தில் ஆன்மீக நிகழ்ச்சியின் போது கோவிலின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் ஒன்பது சிறார்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மத்திய பிரதேசத்தில் இடைவிடாத மழை பெய்து வருகிறது. இந்த வகையில் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் சாகர் மாவட்டத்தின் ஷாப்பூர் கிராமத்தில் உள்ள ஹர்தவுல் பாபா கோவிலில் மத நிகழ்ச்சியின் போது திடீரென சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இடிந்து விழுந்த சுவரின் இடிபாடுகளில் பல குழந்தைகள் சிக்கினர். இதனால் சுமார் ஒன்பது குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் இரண்டு குழந்தைகள் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புல்டோசர்களின் உதவி கொண்டு சுவர் இடிந்த பகுதிகளை அப்புறப்படுத்தும் பணியானது நடைபெற்று வருகிறது. உயிரிழந்த குழந்தைகள் அனைவரும் பத்து முதல் பதினைந்து வயதிற்குட்பட்டவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் நடைபெற்ற கோவிலின் சுற்றுச்சுவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பழமையானது என்று இந்தியா டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விபத்தான கோவிலின் சவான் உற்சவத்தின் ஒரு பகுதியாக மண் சிவலிங்கங்கள் செய்து கொண்டிருந்த போது திடீரென விபத்து நடந்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. நடப்பாண்டு நான்கு லட்சத்து தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்ட புனித பயணிகள் அமர்நாத் யாத்திரை மேற்கொண்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமைந்துள்ள அமர்நாத் குகை கோவில் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இந்த கோயிலுக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று பனிலிங்கத்தை தரிசித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஆயிரத்து நூற்று பன்னிரண்டு யாத்திரையர்களை கொண்ட முப்பத்தி எட்டாவது குழு ஜம்மு பேஸ் கேம்பிலிருந்து அமர்நாத்திற்கு புறப்பட்டது. நாற்பது வாகனங்களில் அமர்நாத் புறப்பட்ட இந்த குழுவில் தொள்ளாயிரத்து பத்து ஆண்களும் நூற்று ஐம்பத்து ஒன்பது பெண்களும் இடம்பெற்றுள்ளனர். மேலும் இந்த குழுவில் முப்பத்தி ஒரு சாதுக்களும் பன்னிரண்டு சாத்விகளும் உள்ளனர். தினம்தோறும் சுமார் ஐந்தாயிரம் பக்தர்கள் அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மாணவர்கள் பாடங்களை மனப்பாடம் செய்து படிக்கக்கூடாது, புரிந்து படிக்க வேண்டும் என்று மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். பள்ளி கல்வித்துறை சார்பில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இதற்கான விழா சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக விழாவுக்கு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். விழாவில் உரையாற்றிய அவர், தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளிலும் கட்டமைப்பு வசதிகளும் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மனப்பாடம் செய்து படிக்காமல் பாடங்களை நன்கு புரிந்து படிக்குமாறு மாணவர்களை உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
இந்த நேரத்தில் மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிகளை சேர்ந்தவருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். படிப்பு என்று சொன்னால் பாடத்தில் உள்ளத்தை மட்டுமே வெறுமனே மனப்பாடம் செய்து எக்ஸாமில் எழுதி மார்க் வாங்குவது மட்டும்தான் கல்வி அப்படிங்கிறது கிடைக்காது. உண்மையான படிப்பு என்றால் பாடத்தில் உள்ளதை நன்றாக புரிந்து கொண்டு படிக்க வேண்டும்.
பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நடைபெற்ற சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், சென்னை மேயர் பிரியா, மத்திய சென்னை மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன், தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் திண்டுக்கல் லியோனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மத்திய பணிமனையில் நூறு பேருந்துகளில் இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளிகள் எளிதாக ஏறி பயணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள தாழ்தள பேருந்துகளையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மேயர் பிரியா, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய பணிகளை மாநில செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் பார்வையிட்டார். அருங்காட்சியகத்தின் பார்வையாளர் நேரம் தொடர்பான அறிவிப்பு பலகையை திறந்து வைத்த அமைச்சர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அருங்காட்சியகத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பின்னர் அருங்காட்சியகத்தை அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஆய்வு செய்தார். நெல்லை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளராக கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாநகராட்சி மேயராக இருந்த சரவணன் தமது பதவியை ராஜினாமா செய்ததால் புதிய மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று மாநகராட்சி ஆணையர் சுகுபுத்ரா அறிவித்திருந்தார். இந்த சூழலில் மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனை கூட்டம் வண்ணாரப்பேட்டை தனியார் விடுதியில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இரு அமைச்சர்களும் நெல்லை மாநகராட்சி மேயர் வேட்பாளராக கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என்று அறிவித்தனர்.
திரு கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன் அவர்களை கழகத்தின் வேட்பாளராக மாண்புமிகு தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாளை காலை அவர் நாமினேஷன் பண்றார்.
புதிய மாநகராட்சி மேயர் வேட்பாளர் ராமகிருஷ்ணன் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவில் உள்ளார். இருபத்தி ஐந்தாவது வார்டிலிருந்து இரண்டாவது முறையாக மாநகராட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் ஐந்து முறை வட்டக்கழக செயலாளராக பணியாற்றியுள்ளார். ஐம்பத்தி ஐந்து வார்டுகள் கொண்ட நெல்லை மாநகராட்சியில் திமுகவுக்கு நாற்பத்தி நான்கு கவுன்சிலர்கள் உள்ளனர். அதே நேரம் திமுக கூட்டணிக்கு ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்கள் ஆதரவு உள்ளது. எனவே கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் நெல்லை மாநகராட்சி மேயராக தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள். நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளை அமைச்சர் கே என் நேரு, தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பாளையங்கோட்டை பகுதியில் கட்டப்பட்டு வரும் மகாத்மா காந்தி காய்கறி சந்தையை பார்வையிட்ட அமைச்சர் விரைந்து பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தினார். தொடர்ந்து நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் வாகனங்கள் வந்து செல்லும் பாதை, வணிக நிறுவனங்கள் அமைந்துள்ள இடத்தை பார்வையிட்டதுடன் வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் அரசு அலுவலகங்களை பேருந்து நிலைய கட்டிடங்களில் அமர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை மற்றும் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தங்கும் விடுதி பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். நான்கு தளங்களுடன் அமையவிருக்கும் இந்த கட்டடமானது இருபத்தி ஐந்து படுக்கைகள், சமையலறை, கழிப்பறை, குளியலறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. தரைத்தளத்தை பொறுத்தவரை நூறு பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவருந்தும் கூடமும் கட்டப்பட்டு வருகிறது. முதுநிலை நீட் தேர்வில் மாணவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ள நான்கு மையங்களில் ஒன்றை அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதுநிலை நீட் தேர்வு மிகவும் கடினமானது. வினாக்களை நன்கு உள்வாங்கி விடை எழுதினால்தான் தேர்ச்சி பெற முடியும். அதற்கு மன அமைதி தேவை. ஆனால் தேர்வு மையத்திற்கான பல நூறு கிலோமீட்டர் பயணிக்க வேண்டிய நிலை இருந்தால் மாணவர்களின் மன உளைச்சலுக்கு ஆளாகி தேர்வில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும். எனவே தேர்வு மைய ஒதுக்கீடுகளை ரத்து செய்துவிட்டு மாணவர்களை விருப்பம் தெரிவித்துள்ள நான்கு தேர்வு மையங்களில் ஒன்றை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டப்பட்டுள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் இன்று நேரில் பார்த்து வியந்தனர். தென்னாப்பிரிக்கா, உகாண்டா, இந்தோனேஷியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அயலக தமிழ் இளைஞர்கள் கோவிலின் சிற்பங்கள், பிரம்மாண்டமான நந்தி சிலை, சிவன் சொரூப சிங்கமுக கிணறு ஆகியவற்றை பார்வையிட்டு அவற்றின் விவரங்களை தெரிந்து கொண்டனர். மற்றும் இந்நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் வார விடுமுறையையொட்டி சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையால் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலி அருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தொடர்ந்து சீசன் களை கட்டியுள்ளதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் அருவியில் மகிழ்ச்சியுடன் குளித்து செல்கின்றனர். இன்று விடுமுறை தினத்தையொட்டி கூட்டம் அதிகமாக இருந்தது. நீதிமன்ற நடைமுறைகளால் மக்கள் மனம் தளர்ந்து விடுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்துள்ளார். சிறப்பு லோக் அதாலத் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவை என்பதே மக்களின் விருப்பம் என்றார். பொதுமக்களின் வீடுகளுக்கே நீதியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது லோக் அதாலத்தின் நோக்கம் என்று கூறிய அவர், லோக் அதாலத்தை நடத்துவதில் ஒவ்வொரு கட்டத்திலும் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் அளப்பரிய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டார். சர்வதேச நண்பர்கள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதை ஒட்டிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் நான்காம் தேதி சர்வதேச நண்பர்கள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று நண்பர்கள் தினம் வழக்கம் போல் களை கட்டியுள்ளது.
நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் பரிசுகள் கொடுத்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டுள்ளனர். பள்ளிகள், கல்லூரிகள், வேலை பார்க்கும் அலுவலகங்களில் நண்பர்கள் கிடைப்பது உண்டு. ஆனால் இவர்கள் அனைவரும் உண்மையான நண்பர்கள் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏராளமானவர்களுடன் நட்பு கிடைக்கும். ஆனால் உயிர் நண்பன் என்பது ஒருவர் மட்டுமே அமைவார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு உதவுபவர்களே உண்மையான நண்பர்கள். இவ்வுலகில் இரத்த பந்தம் இல்லாமல் நமக்காக துடிக்கும் ஒரே உறவு நண்பர்கள்தான். ஒரு சிறந்த நண்பன் நூறு நூலகத்திற்கு சமம் என்பது நண்பர்களின் கருத்து. ஆயிரம் சொந்தங்கள் நம்மை தேடி வந்தாலும் எங்கு தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பன் மட்டுமே. நம்மிடம் ஒருவன் உண்மையான நண்பனாக இருக்க வேண்டும் என நினைக்கிறோமோ அதே போல நாமும் இருக்க வேண்டும் என இந்த நண்பர்கள் தினத்தில் உறுதியேற்போம்.
பங்களாதேஷில் இடஒதுக்கீடு பிரச்சனையால் நீடித்து வரும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர பிரதமர் ஷேக் ஹசீனா விடுத்த கோரிக்கையை போராட்டக் குழுவினர் நிராகரித்துவிட்டனர். அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கம் போராட்டம் நடத்துவதாக கூறி டாக்காவில் ஏராளமானோர் குவிந்துள்ளனர். அவர்களுடன் அந்நாட்டு உள்துறை அமைச்சர் அசாதுஸ்மான் கான் நேற்று நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. மாணவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக வங்கதேச அரசு உறுதியளித்ததுடன் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக பிரதமர் அழைப்பு விடுத்தார். ஆனால் பிரதமர் ராஜினாமா செய்யும் வரை பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பில்லை என்று மாணவர்கள் கூறிவிட்டதால் இழுபறி நிலை நீடிக்கிறது. லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு குடிமக்கள் உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்காவும் பிரிட்டனும் கேட்டுக்கொண்டுள்ளன. லெபனானை அடிப்படையாக கொண்டு இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான மோதலால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இரு நாடுகளும் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான மோதல் மேற்காசிய பகுதியில் மேலும் பரவும் அபாயம் உள்ளதாக லெபனான் பிரதமர் நஜிப் மிகாதி கவலை தெரிவித்துள்ளார். லெபனான் ராணுவத்தின் எழுபத்தி ஒன்பதாவது நிறுவன தினத்தையொட்டி ராணுவ தலைமையகத்திற்கு சென்ற அவர் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளிலும் பீகா பகுதியிலும் வசிக்கும் மக்கள் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என்ற அச்சத்தில் இருப்பதாக கூறியுள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கப்பட்டியலில் சீனா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. பதினாறு தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம் என முப்பத்தி ஏழு பதக்கங்களுடன் அந்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகிறது. பதினான்கு தங்கம், இருபத்தி நான்கு வெள்ளி, இருபத்தி மூன்று வெண்கலம் என அறுபத்தோரு பதக்கங்களுடன் அமெரிக்கா இரண்டாவது இடத்தில் உள்ளது. போட்டியை நடத்தும் பிரான்ஸ் நாடு பன்னிரண்டு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினைந்து வெண்கலம் என்று நாற்பத்தி ஒரு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்திலும், பன்னிரண்டு தங்கம், எட்டு வெள்ளி, ஏழு வெண்கலம் உட்பட இருபத்தி ஏழு பதக்கங்களுடன் ஆஸ்திரேலியா நான்காவது இடத்திலும் உள்ளது. பத்து தங்கம், பத்து வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் உட்பட முப்பத்தி மூன்று பதக்கங்களுடன் பிரிட்டன் ஐந்தாம் இடத்தில் உள்ளது. இந்தியா ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் மூன்று வெண்கல பதக்கங்களுடன் ஐம்பத்தி மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட் செய்து வருகிறது. கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இரு அணிகளும் தங்களது முதல் வெற்றியை பதிவு செய்யும் முனைப்பில் உள்ளன. இரு அணிகளுக்கு இடையேயான முதல் போட்டி எத்தரப்பிற்கும் வெற்றி தோல்வியின்றி டையில் முடிவடைந்தது. இந்தியாவை பொறுத்தவரை முதல் போட்டியில் விளையாடிய அதே அணியே இந்த இரண்டாவது போட்டியிலும் களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தரப்பில் முதல் போட்டியில் காயமடைந்த சுழற்பந்து வீச்சாளர் ஹசரங்காவுக்கு பதிலாக ஜெப்ரி வாண்டர்சே களமிறங்குவார் என்று அந்த அணி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஆட்டத்தில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. சற்று முன் வரை அந்த அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஆறு ரன் எடுத்திருந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.